கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல மனுஷங்க நமக்கு வாக்கு கொடுப்பாங்க. எப்படி தெரியுமா? நான் உனக்கு எல்லா காரியத்தையும் செய்து கொடுப்பேன், உன் கூட கடைசி வரையிலும் இருப்பேன், உன்னை நான் மறக்கவே மாட்டேன், உனக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன். இப்படியாக பல வாக்குறுதிகளை மனுஷங்க கொடுப்பாங்க. ஆனா அந்த வாக்கின்படியும் அவங்க சொன்ன வார்த்தையின்படியும் நம்மோடு கூட கடைசி மட்டும் இருப்பாங்களான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஏன்னா மனிதர்கள் மனம் மாறுவார்கள், வாக்கு மாறுவார்கள், அவங்க சூழ்நிலைக்கு ஏற்றது போல செயல்படுவார்கள். ஆனால் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. இங்கே அழகான ஒரு வசனம் இருக்கு பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி எட்டு அதனுடைய பதினைந்தாவது வசனத்திலே சொல்லுகின்றார், நான் உன்னோடே கூட இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உனக்கு உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று. யாரை பார்த்து சொன்ன வார்த்தை? யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். யாக்கோபு உயிருக்கு பயந்து தேசத்தை விட்டு போறார் இல்லையா? தன்னுடைய சகோதரனை பார்த்து பயந்து, ஏசாவை பார்த்து பயந்து தன்னுடைய மாமனார் இருக்கிற இடத்துக்கு ஓடு ஓடுறாங்க ஜீவன் தப்புவதற்காக. ஆனா இந்த யாக்கோபு உண்மையுள்ளவர் தான். ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தின் படிதான் எல்லா காரியமுமே நடந்துச்சு வேதத்தின் படி பார்க்கிற பொழுது. அன்பு ஜனமே, இந்த யாக்கோபு இப்படியாக கடந்து போகிற பொழுது கர்த்தர் கொடுக்கிற வாக்குறுதி என்னன்னா, நீ மறுபடியும் இந்த தேசத்துக்கு திரும்பி வருவாய், நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை பாதுகாப்பேன், உனக்கு எந்த தீமையும் வர நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன், நீ இப்ப வெறுமையாதான் போற, ஆனா நீ இரு பரிவாங்க பரிவாரங்களோடு கூட திரும்பி வருவாய் என்று அவருடைய வாழ்க்கையிலே தேவன் மேன்மையான காரியங்களை வாக்குறுதிகளோடு கூட அனுப்பி வைக்கிறார் இல்லையா? அவர் கடந்து போகின்றார். அங்கே அவருடைய காரியங்களில் எல்லாம் கர்த்தர் உடன் இருக்கின்றார். எப்படி அவர் போகும் முன்னாடியே வாக்கு கொடுத்தாரோ அதே போல தேவன் சமாதானத்தோடு கூட இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணாரா இல்லையா? பண்ணினார். அன்பு ஜனமே, அவர் சொன்னதை செய்யும் அளவும் யாக்கோபை கைவிடவே இல்லை. யாக்கோபை ஆசீர்வதித்தார், யாக்கோபை மேன்மைப்படுத்தினார், யாக்கோபினுடைய எல்லா விதமான எதிரான சூழ்ச்சிகளையும் அவருக்கு சாதகமாக மாற்றினார். அவருடைய அண்ணன் அவரை எப்படியாகலும் கொலை செய்து விடுவானோ என்கின்ற ஒரு ஐயம் இருந்துச்சு. ஆனா அந்த அண்ணனும் அந்த தம்பியும் இரு சகோதரர்களும் ஐக்கியமாகத்தக்க அளவிற்கு தேவன் அந்த காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணினார். சமாதானத்தோடு கூட அவருடைய வாழ்க்கையை மாற்றினார். ஏசப்பா சொன்ன மாதிரி செய்தாரா? செய்தார், கைவிடல. இன்னைக்கு ஒருவேளை நம்ம வாழ்க்கையில மனிதர்கள் பல வாக்கை கொடுத்து நம்ம ஏமாற்றி இருக்கலாம். உங்களுக்கு நான் இதை செய்வேன், இதை கொடுப்பேன், இப்படி நான் கூட இருப்பேன், இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பேன் என்று பல பல எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு நீங்கள் யாரோ அவர்கள் யாரோ என்று சொல்லத்தக்க அளவிற்கு வாழ்க்கையில் எல்லாம் முரண்பாடாக மாறி எல்லாமே இன்றைக்கு மாறுதலான காரியங்களோடு கூட மறந்து போயிருக்கலாம். வாக்குறுதிகள் எல்லாமே இன்றைக்கு ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகின்றார், மனிதர்களுடைய வாக்கு மாறி போகும், ஆனால் நான் உனக்கு கொடுத்த வாக்கு மாறி போவதில்லை. உன் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்று கர்த்தர் பேசுகின்றார். அன்பு ஜனமே, நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கலாம், எதிரான சூழ்நிலை இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், கர்த்தர் சொல்வது, நான் உனக்கு ஒரு பாதையை காண்பிக்கிறேனா, நீ முன்னோட்டு பயணம் செய்து கொண்டே இரு, உனக்கு பின்னால வரக்கூடிய பிரச்சனையை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை எதிர்த்து வழக்காடுகின்றவர்களாக இருக்கலாம், உன்னை எதிர்த்து யுத்தம் செய்கின்றவர்களாக இருக்கலாம், உனக்கு விரோதமாய் போராடுகின்றவர்களாக இருக்கலாம். நீ உண்மையா இரு, நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ எனக்கு கீழ்ப்படிந்து இரு, நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ என்னுடைய வார்த்தைகளுக்கு அடங்கி இரு, நான் உன்னோடு கூட இருப்பேன். அவர் எதிர்பார்க்கிறது ஒன்று ஒன்று மட்டும்தான், கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை நேசிக்கணும், கர்த்தருடைய விருப்பத்தை செய்யணும். அந்த குணாதிசயம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். நமக்காக கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அவர் நிச்சயமாக நம்ம ஏமாற்ற மாட்டார். நான் சொல்லுகின்றேன், ஒரு மனிதனா உங்களை படைத்திருக்கிறான்? இல்ல. இந்த பூமியில நம்ம பிறந்து வந்து வந்ததற்கும் நமக்கு ஜீவன் கொடுத்ததும் நம்மில் இருக்கின்ற ஜீவனுக்கும் அதிபதி யாரு? நம்மை படைத்த ஜீவனுள்ள தேவனாகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. ஜீவன் கொடுத்தவர் தான் நம்மளை ஜீவிக்க வைக்கிறவர். நம்முடைய ஜீவனுக்கு ஆதாரமே அவர்தான் இல்லையா அன்பு ஜனமே? அதனால சூழ்நிலையை பார்க்காம உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த தேவனை பாருங்க. சுற்றிலும் இருக்கின்ற பலவிதமான போராட்டங்களை பார்க்காம கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறத நினைச்சு கொள்ளுங்க. அவர் சொன்னார் இல்லையா, நான் கூட இருப்பேன், நான் பாதுகாப்பேன், மறுபடியும் உங்க வாழ வைப்பேன் என்று. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை என்று. அந்த வார்த்தையின்படி அப்பா என்னை நீங்க நடத்துங்க, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன், நான் மனுஷனை நம்பல, நான் வேற எந்த சூழ்நிலையை நம்பல, என்னை படைத்தவராகிய உங்களை நான் நம்பி இருக்கிறேன்னு கர்த்தர் மீது உண்மையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாய் அவர் சொன்னதை செய்யுமளவும் உங்களை கைவிடாமல் கருத்தோடு உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தெய்வம். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் மனிதர்களினால் கொடுக்கப்பட்டது மாறிவிட்டது. மனிதர்கள் கொடுத்த வாக்குறுதிகளும் கொடுத்த எல்லா விதமான சத்தியங்களும் இன்றைக்கு தலைகீழாக நிற்கிறதப்பானால் நீங்க உண்மையுள்ள தெய்வம். நீங்க சொன்னது மாத்திரம்தான் எங்க வாழ்க்கையில செயலாக மாறுமே தவிர மனிதர்கள் சொன்னது அல்ல அப்பா. நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உங்களுக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாய் வாழ்ந்து உமக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் நிலை நின்று தேவனுடைய வாக்குறுதிகளை எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு கிருபை தாருங்க. எந்த நிலையிலும் மனிதர்களை நம்பி ஏமாந்து போகாமல் உங்களை நம்பி, உங்க வார்த்தையை நம்பி, உங்களுடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து வாழுகிற பலனை தந்து எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களை எங்களை வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen. God bless you.